ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from dhoolkappu kitchen. இன்னைக்கு ஏகாதசி பலகாரத்துக்கு இன்னொரு ரெசிபி, ஒரு வித்தியாசமான அடை. ஏகாதசி பலகாரத்துக்கு வச்சுக்கலாம், நார்மல் டேஸ்லயும் பலகாரத்துக்கு யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து No rice, நோ உளுந்து, நோ வெங்காயம், நோ பூண்டு. இது ஒரு வித்தியாசமான அடை. ரவையை வச்சுண்டு அடை பண்ண போறேன். இப்போ ரெசிபிக்கு போகலாம். அடைக்கு தேவையான சாமான்கள்: ஒரு கிண்ணம் கடலப்பருப்பு, ஒரு கிண்ணம் துவரம்பருப்பு. இந்த கிண்ணத்தால் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு கிண்ணங்கிறது அரை cup, one twenty five M L. இந்த கடலப்பருப்பு துவரம்பருப்பை நல்லா களைஞ்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த கிண்ணத்தால் ரெண்டு கிண்ணம் ரவை எடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து பன்சி ரவை எடுத்துட்டு இருக்கேன். பன்சி ரவைங்கிறது கொஞ்சம் அப்படி பெருசு பெருசாக இருக்கும். தேங்காய் மூணு டேபிள் ஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன், பெருங்காய பவுடர் ஒரு டீஸ்பூன், இஞ்சி கொஞ்சம், அஞ்சு மிளகாய் வத்தல், ஒரு பச்சை மிளகாய். இப்போ எல்லாத்தையும் அரைச்சின்னு வரேன். சேப்பு மிளகா கிள்ளி கிள்ளி போட்டுருங்க. இஞ்சி, பச்சை மிளகாய், உப்பு. தண்ணியை எடுத்துட்டு போடுங்க, ரொம்ப தண்ணி வேண்டாம். பெருங்காயம், தேங்காய். ரவையை ஊரெல்லாம் வைக்க வேண்டாம், அப்படியே தான் போட்டுக்கிறேன். அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். கொர கொரன்னு வேண்டாம், மீடியமாக அரைச்சிக்க போகிறேன். முக்கால் டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கட்டும். இதில் no soda, no Eno, nothing. Normal டேஸில் அடை வாக்குறேன்னாக்க கேரட்டு, சின்ன வெங்காயம், முட்டைக்கோஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து விரதம், நான் வெங்காயம் எல்லாம் போடலை. அரைச்சிட்டு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வாத்துடலாம், நோ ப்ராப்ளம். நம்ம எப்போதும் அடை வாக்குறாப்புல தான். பட் இதில் வந்து நான் அரிசி சேர்க்கலை, உளுந்து சேர்க்கலை, ரவை தான் சேர்த்துருக்கேன். அரிசி அலம்பி ஊற்றிக்கிறேன். அடை வாக்க போகிறேன். Gas on. எப்போதும் வாக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயை தடவின்னு இருக்கும், இல்லைன்னா எடுக்கிறதுக்கு வரேன். கருகப்பிலை கொத்தமல்லியை போட்டுக்கிறேன். திருகின தேங்காய் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குது. ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பாரு, இலக்கின்ட்டேன். இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
எவாப்ரேட் ஆகிடுச்சுன்னா கல் காஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், ரெடி.
அப்படியே வாக்கிறதுக்கு வருது பாருங்க, தானாகவே வருது.
எடுக்கிறது தானாக வருது பாருங்க. இப்படி மொறு மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்க. சூப்பராக ரெட்டாக இருக்கு, மெல்லிசாக வரும்,
ரெண்டாவது அடை கல்லில் இருக்குது. எவ்வளோ மெல்லிசாக இருக்குது பாருங்க, எவ்வளோ ஈஸியாக வாக்க வருது பாருங்க.
ஈஸியாக எடுக்க வருது பாருங்க. கஷ்டமே பட வேண்டாம். இங்கே பாருங்க, கேஸை வந்து ஐலேயே வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுங்கோ, அப்போ தான் அடை வந்து நல்லா ரோஸ்டாக இருக்கும். சூப்பர் அடை. உளுத்தம்பருப்பு கிடையாது, அரிசி கிடையாது, வெறும் ரவையில பருப்பை சேர்த்து அடை பண்ணியிருக்கேன். ரோஸ்ட்டு மெல்லிசா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இது விரத நாள்லையும் சாப்பிடலாம். மாலையபட்சம், ஏகாதசி என்னைக்கெல்லாம் விரதம் இருக்கீங்களோ அன்னைக்கெல்லாமும் சேர்த்துக்கலாம். இல்லை வெறும் நாள்லையும் சாப்பிடலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.